Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
பிரியான்னு பேர் வச்சிருந்தா கண்டிப்பாக குழந்தை பிறப்பு அல்லது இந்த குழந்தை பிறப்புக்காக திருமணத்துக்குள்ளேயே பிரச்சனை பிரச்சனையை கொடுக்குறது, இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். அப்போ பிரியான்னு பேர் வச்சிருந்தா பியூரா புதன், சந்திரன், குரு. இப்போ குரு சந்திரன் இணைஞ்சா என்ன பலன் அப்படின்னா, பொதுவாகவே ஒருத்தவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றோம், ஹாஸ்டலில் வளர்றோம் இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்கு இந்த பிரியான்ற பேர் அதிகமாக இருக்கும். இந்த முடி உதிர் முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கிறது, தோலில் அங்கங்கே பேட்ச் பேட்சாக டிசீஸ் வருது, நரம்பு பிரச்சனைகள் வருது, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொல்லைகளை கொடுக்கும். காதல் பிரச்சனை, கல்வி பாதியிலே தடைபடுறது, கல்வி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆரம்ப காலத்திலிருந்து பிற்காலத்தில் கல்வி அடைகிறது. சந்திரன் என்பது மனக்குழப்பம், சதா சிந்தனைகள் இருக்கிறது, அடுத்தவங்களுடைய குடும்பத்தில் தலையிட்டு பிரச்சனையை வாங்கிக்கிறது. அதுக்கப்புறமா வந்து குரு அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளேயே இவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். ரெட்டை குழந்தை பிறக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தமாக அல்லது குழந்தை பிறந்து அவங்களுக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்குது தொடர்ந்து, அது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறது. யாருக்கெல்லாம் செல்வம், செல்வி, செல்வன் பேர் வருதோ அவங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் காசுக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. பிரியான்ற பேர் எந்த பக்கம் கொண்டு வந்தாலும், நீங்கள் சைடில் வச்சாலும் விட்டு வச்சாலும் நடுவில் வச்சு மா போய் மாட்டி விட்டால் அந்த பஞ்சாயத்தை கொடுத்து
கடைசியா பிறக்கிற பொண்ணுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சு நிறுத்திடுவாங்க. இப்போ இந்த பெயர்
போதுன்னு இருக்கு, போதும்னு பேர் இருக்குது, வேண்டான்னு பேர் இருக்குது. வேண்டா செல்வின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது. அஞ்சாவது பிள்ளைக்கு வேண்டா செல்வின்னு பேர் வைப்பாங்க. இது வந்து
பேரை மாத்துனா எல்லா விஷயமும் மாறுமா?
கண்டிப்பாக மாறாதுங்க, புது பிரச்சனைகள் வரலாம்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் rajanadi Ka Parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பிரியா அப்படின்ற பேரை தனியா வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள், பிரியான்ற பேரோட வேற ஏதாவது பேரு செல்வ பிரியா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான பலன்?
பிரியா அப்படிங்கிற பேர் வந்துங்க சந்திரன், புதன், குரு இந்த மூன்றினுடைய காம்பினேஷன் பேர். ஒரு ஜாதகத்தில் பிரி பிரியான்னு பேர் இருந்தால் அந்த மூணு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சேர்ந்துருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றஞ்சு எழுவும் போதில் இல்லைன்னா மூணு பவராக இருக்கும். அப்போ இந்த மூணு கிரகங்களுடைய பண்புகள் பிரச்சனைகள் நடக்கும். பொதுவாக பிரியான்றவங்களுடைய எல்லாருக்குமே வந்து காமனான பிரச்சனை சந்ததி விருத்தி தான். மேக்ஸிமம் பிரியான்னு பேர் வச்சிருந்தாலும் இந்த குழந்தை பிறக்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும். ஏன் அப்படின்னா அந்த குரு பவரானதுனால. மேக்ஸிமம் குருவும் சந்திரனும் பவரானாலே குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை கொடுக்கும். அப்போ பிரியான்னு பேர் வச்சிருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பு அல்லது இந்த குழந்தை பிறப்புக்காக திருமணத்துக்குள்ளேயே பிரச்சனை பிரச்சனையை கொடுக்குறது, இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், ரெண்டு தடவை கருக்கலையிறது, மிஸ்கேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த பிரியான்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய சொந்தக்காரங்களை பார்த்தீங்கன்னா சாந்தி, குமார், சரண்யா, சர்மிளா, இந்த மாதிரி பேர்கள்லாம் அங்கே அப்படியே அங்கங்கே இருக்கும். இவங்களுக்கும் அதே மாதிரி இந்த குழந்தை பேர் சம்மந்தமான பிரச்சனைகளை பார்க்க முடியுது. அப்போ பிரியான்னு பேர் வச்சிருந்தா பியூரா புதன், சந்திரன், குரு. இப்போ குரு சந்திரன் இணைஞ்சா என்ன பலன் அப்படின்னா, பொதுவாகவே ஒருத்தவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த தாழ்வு மனப்பான்மை இயற்கையாகவே குருச்சந்திரன் இணைஞ்சிருந்தா இருக்கும். அப்போ பிரியான்ற பேருக்கு குருச்சந்திரன் இணைஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கு சிறு வயதிலேயே தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம். இந்த தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றோம், ஹாஸ்டலில் வளர்றோம் இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்கு இந்த பிரியான்ற பேர் அதிகமாக இருக்கும். இப்போ பிரியான்ற பேர் இருக்கும் மேக்ஸிமம் இந்த தனியாக வாழ்றது மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து தன்னை வந்து யாரோ ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு கதை அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய சைல்டு அபியூஸ் ஆகுது இல்லைங்களா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்க நிறைய. ஏன்னா குருச்சந்திரன் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ இவங்க என்ன செய்யலாம்னா, பிரியான்ற பேர் இருக்கக்கூடிய குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமா உறவுக்காரங்கள்ட்ட பேசுறதுல கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த புதனும் சந்திரனும் சேர்ந்தாலும், குருச்சந்திரன் மாதிரி புதன் சந்திரன் சேருது இல்லைங்களா, இந்த புதன் சந்திரன் சேர்ந்தாலே வந்து வினோதமான ஒரு உணர்வு, ஏதோ ஒரு நம்மளுக்காக ஒரு ஃபீலு, என்னன்னே தெரில, குழப்பமா இருக்குது, ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உடம்புக்கு தெரில, டாக்டர்கிட்ட போனால் என்னன்னே தெரில அப்படின்ற மாதிரியும், இந்த முடி உதிர் முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கிறது, தோலில் அங்கங்கே பேட்ச் பேட்சாக டிசீஸ் வருது, நரம்பு பிரச்சனைகள் வருது, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொல்லைகளை கொடுக்கும். அப்போ பிரியா அப்படின்னா வந்து பியூரா புதன் சந்திரன் குரு தனித்தனியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ புதனுடைய பிரச்சனைனா காதல் பிரச்சனை, கல்வி பாதியிலே தடைபடுறது, கல்வி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆரம்ப காலத்துலேருந்து பிற்காலத்தில் கல்வி அடைகிறது. சந்திரன் என்பது மனக்குழப்பம், சதா சிந்தனைகள் இருக்கிறது, அடுத்தவங்களுடைய குடும்பத்தில் தலையிட்டு பிரச்சனையை வாங்கிக்கிறது. அதுக்கப்புறமா வந்து குரு அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளேயே இவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். மேக்சிமம் இவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பற்றிய ஒன்று குழந்தை பிறக்கிற பிரச்சனை, இல்லைன்னா குழந்தை பிறந்தால் குழந்தை பற்றிய பயம், குழந்தை ப கொஞ்சம் டெவலப் ஆகி வச்சுன்னா குழந்தையோட வாழ்க்கையை பற்றிய கவலை, தொடர்ந்து இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மன அழுத்தங்களுக்குள்ளாகக்கூடிய பெயர்கள் இது. இவங்களுக்கு பொதுவாக கர்ப்பப்பை, சளி தொந்தரவு, கண்ணு தொந்தரவு எப்பயுமே இருக்கும். அப்போ இதோடு சேர்ந்து வேறு பேர் சேர்ந்தா, இப்போ பத்ம பிரியான்னு வைங்க, பத்மம் அப்படிங்கிறது தாமரை. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் தான் தாமரை. அப்போ செவ்வாய் சுக்கிரன் குரு புதன் சந்திரன் இந்த அஞ்சு கிரகம் பவர்ஃபுல்லானதான் பத்ம பிரியான்னு பேரும். இவங்களுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறது இல்லை, ஃபேமிலி லைஃப். அப்படி ஃபேமிலி லைஃப் வந்து ரொம்ப நெருங்கினவங்களோட கல்யாணம் பண்ணாலோ, ரொம்ப லவ் மேரேஜ் பண்ணால் கொஞ்சம் சரியாக இருக்குது. அதர்வைஸ் இவங்களுக்கு இது மாதிரி இருக்குது. ரெட்டை குழந்தை பிறக்கிறது, இதுவும் குழந்தை பிறக்கிறது ஏதாச்சும் ஒரு, அப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க ரெட்டை குழந்தை பிறக்கிறது வரோம்னு நினைக்கிறாங்க. ரெட்டை குழந்தை பிறக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரி சரிங்களா? அப்போ இந்த குழந்தை பிறப்பு சம்மந்தமாக அல்லது குழந்தை பிறந்து அவங்களுக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்குது தொடர்ந்து, அது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறது. அதுக்கப்புறம் இதே மாதிரி வேற என்ன பிரியா, விஷ்ணு பிரியான்னு இருக்குது. விஷ்ணு பிரியாங்கிறது புதன். அப்போ திருப்பியும் புதனே வருது. அப்படிங்கிறப்ப இவங்க வந்து புதன் சம்பந்தமான குடும்பத்தில் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், காதல் சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்குறோம். ஹரிப்பிரியான்னு இருக்கும். ஹரிப்பிரியாவுமே வந்து இந்த ஹரிங்கிறதுமே புதன் தான். அப்போ இவங்க வந்து பேங்கிங், மெடிசன் இதுக்குள்ளே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக காதல் விஷயமாகவே பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இவங்களை வந்து எ என்ன ஓட்டங்களில் ஒரு ஒரு பிளாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி இந்த இந்த ஹரிப்பிரியா, விஷ்ணுபிரியா, வேற என்ன பிரியா நீங்கள் கேளுங்க.
செல்வப்பிரியா சார்.
செல்வப்பிரியா. செல்வப்பிரியாங்கிறது வந்து சுக்கிரன் அல்லது குரு இருந்தால் தான் செல்வப்பிரியா. யாருக்கெல்லாம் செல்வம், செல்வி, செல்வன் பேர் வருதோ அவங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் காசுக்காக ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
பேர்லயே வச்சிருக்காங்கல்ல சார் செல்வம்.
ஆ அதுதான் இவங்களுக்கு. அதான் வந்துங்க, நீ யாருன்னு கேட்டால் அந்த பேரை சொன்னோம்னா அதுதான் வாழ்க்கைன்றப்ப ஒருத்தனுக்கு காசு ஏ காசை பற்றி யோசிக்கணும்னா அவன் என்ன செய்யணும்? இப்போ நான் வந்து காசை பற்றி யோசிக்கிற ஆளாக இருக்கா இருந்தால் தான் இருக்கணும், ஓகேங்களா?
காசு இல்லாம இருக்கணும் சார்.
ஓ என் வீட்டு ஃபுல்லாக காசு கிடக்கு, தெர எங்கே பார்த்தாலும் காசு இருக்குது, என்னத்தை வேணாலும் கண்டுக்கலாம், க எந்த கவனமும் இல்லாமல் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு காசு பற்றி எந்த கான்சியஸும் இல்லை.
இல்ல.
அப்போ ஒருத்தனுக்கு காசை பற்றியே யோசிக்கிற அளவுக்கு பேர் வந்துருச்சுன்னா அவன் வாழ்க்கை ஃபுல்லாக காசு இல்லாமல் தான் இருப்பான் இல்லைங்களா? அப்போ ஒருத்தனுக்கு நிம்மதின்னு பேர் வச்சோம்னா அவன் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி தான் இல்லைங்களா? அப்போ இந்த செல்வம்னு பேர் வச்சா, செல்வ பிரியான்னு பேர் வச்சாலும் செல்வங்கிறது குருவையும் குறிக்குதுங்க. அப்புறம் தனப்பிரியான்னு பேர் இருக்கும். தனம்ங்கிறதுமே வந்து குரு தான். அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை பிறப்பு பிரச்சனைகள் இருக்குது. தனம்ன்ற பேர் வச்சா நிறைய இடங்கள் அவமானங்கள், உணர்வுகள் இதெல்லாம் வருது. அப்போ இந்த பிரியான்னு பேர் வச்சிருக்கிறது குழந்தை தான். அதோட சேர்ந்து கிரகங்கள் சேரும். கார்த்திகை பிரியா இருக்கும், கார்த்தி பிரியா இருக்குது, நிறைய பேரோட பிரியா. பிரியா அப்படிங்கிறது எப்படி ஆண்களில் குமார்னு பேரும், சிவப்பிரியான்னு வச்சுருப்பாங்க. சிவகுமார் கூட சிவப்பிரியா. சிவான்னு பேர் யாருக்கு இருந்தாலும் குழந்தை பிறப்பு கொஞ்சம் பிரச்சனை ஆகும். நிறைய பேருக்கு சிவான்னு பேர் இருக்கும். அவங்களுடைய வீட்டுக்காரம்மா பேர் சரண்யான்னு இருக்கும், இல்லைன்னா சர்மிளான்னு இருக்கும். அவங்களுக்கு குழந்தை இருக்காது. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த இந்த குழந்தை பேர் சம்மந்தமான விஷயத்துக்குள்ள வரும்போது இந்த பிரியா வரும். இப்போ எப்போ குமார்னு வச்சுருக்கிறாங்க, இப்போ ரத்தன குமார்னு வச்சுருப்பாங்க, இதுக்கு ரத்தன பிரியான்னு வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? பிரேம்குமார், பிரேம் பிரியான்னு வச்சுருப்பாங்க. அதாவது வந்து இங்கே குமாரன் அப்படின்னு யூஸ் பண்ணுறப்ப அங்கே பிரியான்ற பேர் கொண்டு வருவாங்க. குமாரும் குழந்தை பிறப்பு பிரச்சனை உள்ள பேர் தான், பிரியாவும் குழந்தை பிறப்பு பிரச்சனை உள்ள பேர் தான். அப்போ இந்த பிரியாங்கிற பேரையோ குமார்ன்ற பேரையோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய பேர் யூனிக்காக இருக்கு.
பிரியா அப்படிங்கிற பேர் கடைசியில வர்ற மாதிரி இருக்க விஷயங்களுக்கு சொன்னீங்க. இப்போ பிரியான்ற பேர் வந்து முன்னாடி வந்து பிரியதர்ஷினி, பிரியாமணி, பிரியாஸ்ரீ,
ஆமாம், பிரியாமணி, பிரியாமணி, பிரியா, பிரியான்ற பேர் எந்த பக்கம் கொண்டு வந்தாலும் நீங்கள் சைடில் வச்சாலும் இப்போ விட்டு வச்சாலும் நடுவில் வச்சு மா போய் மாட்டி விட்டால் அந்த பஞ்சாயத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ பிரிய பிரியதர்சினி அப்படிங்கிற தர்சினிங்கிறது வந்து சூரியனுடைய பேர். அங்கேயும் பஞ்சாயத்து சூரியன் அப்பாவுடைய அன்புகள் கெட்டு போயிடும். பிரியா மணிங்கிறது செவ்வாய் சனியோட இணைவு. அப்போ குடும்ப உறவுகள் சரி இருக்காது. அப்போ பிரியாங்கிற பேர் வந்து காமனாக எடுத்துக்கிட்டோம்னா இவங்க குழந்தை பிறப்பு சந்ததி விருத்திகளை மாட்டிக்கிறாங்க, மன அழுத்தத்துக்குள்ளே மாட்டிக்கிறாங்க, எப்பயுமே சதா குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதோட எந்த பேர் சேருதோ அந்த பிரச்சனையை எக்ஸ்ட்ரா போட்டு இவங்களுக்கு ஒரு காஃபி மாதிரி கொடுக்க வேண்டியதான், அவ்வளோதானே தவிர இது இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தான். இது வந்து நிறைய பேர்கள் இப்போ நம்ம பேசி இந்த சேனல் நிறைய பேசியிருக்கோம், நிறைய பேர்கள் அப்படியே இருக்கும், அதை மாற்ற முடியாது. நிறைய பேர் என்கிட்ட விவாதம்லாம் பண்ணிக்கிறாங்க, நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு என் கூட சண்டைலாம் போட்டிருக்காங்க, ஃபோன்லாம் போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு சரவணன் ஒரு பேர் சொல்லி நம்ம இதில் பேசியிருந்தோம், அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குன்னு பேசியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இன்னொருத்தர் பழனின்னு ஒரு பேர் இருக்குது. பழனின்ற பேர் யாருக்கெல்லாம் இருக்கும்? பழனிவேல், பழ பழனிசாமி, பழனின்ற பேரில் எது பழனி குமார்லாம் இருக்குது, சரிங்களா?
பழனிசாமி,
பழனிக்குமார், இந்த பழனி பழனி அப்போ இந்த மாதிரி பழனி யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ அவங்களுக்குலாம் சைனஸ் ஆப்ரேஷன், மூக்கு ஆப்ரேஷன் நடக்கும்.
பழனியப்பன்.
இல்லைன்னா அந்த அது சம்மந்தமாக எப்போ பார்த்தாலும் தொல்லை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பழனிங்கிறது வந்து ஏரி, சரிங்களா? அந்த மாதிரி பேர். அப்போ என்னென்னா அந்த பேர்களும் அந்த பேர்கள் குறிக்கக்கூடிய இடங்களும் அந்த பேர்களுடைய அந்த வேல்யூவும் அந்த கிரகத்தையும் காம்பைன் பண்ணி நம்ம இதை சொல்கிறோம். அப்போ பிரியான்றதுக்கு இதுதான். பெண்களை நிறைய பேருக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு குறிப்பிட்ட பேர்கள் இருக்குது. செல்வி, தமிழ், அரசி, கலை, சர்மிளா, பிரியா, ஊர்மிளா, அதுக்கப்புறமா வந்து நர்மதா, இந்த மாதிரி பேர் இருக்கவங்க நிறைய பேருக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி உக்ர தெய்வங்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, காளின்னு வச்சுருப்பாங்க பேர், ஓகேங்களா? காளியம்மான்னு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அகோரமாக, இல்லைன்னா பேசுகிறதுக்கு எதாவது இருக்கிற மாதிரி, இல்லைன்னா ரொம்ப கா அந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை. அவங்கள லைஃப் வந்து ஸ்மூத்தாக இருக்கிறது இல்லை. அதை அதை நம்ம பார்க்கணும். சந்திரனுடைய பேர் இருக்கவங்க யாருமே நிம்மதியாக இருக்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர்கள் நம்மளுடைய பிரச்சனையை சொல்லுது. உடனே பேரை மாற்றிட்டா என்ன ஆகும்னா அது மாற்றினா மாறாது, வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். உங்களுடைய பேர்கள் உங்களுடைய வாழ்க்கையை இண்டிகேட் பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
ஒரு குடும்பத்துல வந்து பையன் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து ஒரு மூணு நாலு பொண்ணுங்க பிறந்திருக்கும். அப்போ கடைசியா பிறக்கிற பொண்ணுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சு நிறுத்திடுவாங்க. இப்போ இந்த பெயர்
போதுன்னு இருக்குது, போதும்னு பேர் இருக்குது, வேண்டான்னு பேர் இருக்குது. வேண்டா செல்வின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது. அஞ்சாவது பிள்ளைக்கு வேண்டா செல்வின்னு பேர் வைப்பாங்க. இது வந்து அவங்க வேண்டான்னு சொன்னால் அது வேண்டும்ன்ற மாதிரி ஒன்று ஒன்று தான் வருன்றப்ப அது என்னன்னாங்க, இது வந்து காரண பெயர் இதெல்லாம் சரிங்களா. அப்போ ஏதோ ஒன்று பேர் போதும்னு பேர் வைப்பாங்க. வேண்டா செல்வி நிறைய பேருக்கு வச்சுருக்காங்க, வேண்டான்ற பேர் நிறைய பேருக்கு வச்சுருக்காங்க. இது வந்து போதும்னு அவங்க சொன்னதுக்காக அவங்க பேர் வச்சா அப்படின்னா நடக்காது. இவங்களாம் ஒரு ஆர்வத்தில் வச்சுக்கிறது தானே தவிர அது மேட்டர் இல்லை. அப்போ வேண்டாம் அப்படின்றதுக்கு என்ன கிரகம்னா சந்திரன் தான் இந்த வேண்டாம் அது மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துறது. அப்போ சந்திரன் பவராக இருக்கணும் அந்த ஜாதகத்தில். அவ்வளோ
பேரை மாத்துனா எல்லா விஷயமும் மாறுமா சார்?
கண்டிப்பாக மாறாதுங்க. புது பிரச்சனைகள் வரலாங்க. ஏன்னா நம்ம பேர்களை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை எடுத்துக்கிறோம். அப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு நல்லது கெட்டதை ஏற்படுத்தி விட்டால் என்ன ஆகும்? இருக்கிறதையும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். பொதுவாக பேர்களை மாற்றாமல் இருக்கக்கூடிய பேரில் வாழ்கிறது சிறப்பு. அதனால் இயற்கையாக மாறுச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இயற்கையாக நம்மளுடைய லைஃப்பில் நடக்கும் பொழுதே மாறும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வெறும் பேர் மாற்றினா தான் பேருன்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க, உங்களை இதை என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னா இந்த ஐபிசி சேனல்னு ஒரு பேரை சேர்த்தானே கூப்பிடுவாங்க இல்லைங்களா? உங்களோட அடையாளம். இந்த பேர் மாற்றமே உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும்.
ஐபிசினா என்ன சார்? சந்திரனா?
இல்லைங்க, அது அது என்னமோ ஒன்று நான் சொல்கிறேன், அது பக்தி தானே, பக்தி ஓகேங்களா. பக்திங்கிறது வந்து உங்களுக்கு குருன்னு வச்சுக்கோங்களேன். அது அது என்னமோ ஒன்று. இப்போ ஐபிசிலையுமே வந்து நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்ற பேரும் வருது இல்லையா? ஐபிசின்றது வேறு மாதிரி சொல்ல போகிறார், ஐபிசியில் இந்த ஏங்கராக இருக்கிறாங்க இது மாதிரி சொல்லுவாங்களா. அப்போ இது மாதிரி பெயர்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே ப்ளே ப்ளே பண்ணுது, ரோல் ப்ளே பண்ணுது. இது வந்து நம்ம முடிவு பண்ணுறதுல இல்லையா? சரி சரி. இப்போ இந்த ஆட்டோ டிரைவர் அப்படின்னு சொன்னால் ஆட்டோன்றதுக்கு ஒரு கிரகம் இருக்குது, டிரைவர்ன்றதுக்கு ஒரு கிரகம் இருக்குது. அந்த பேரோட சேர்றப்ப அவருக்கு இயற்கையாகவே அவருக்கு அந்த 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 மைண்ட் செட்டுக்கும் அவர் வந்துடுறாருல்ல. அப்போ இந்த மாதிரி இயற்கையாகவே மாறக்கூடிய பெயர்கள், இயற்கையாகவே நம்மளுக்கு வரக்கூடிய நாமங்கள் எல்லாமே நம்மளை இயற்கையாகவே ட அப்படியே ரோல் பண்ணி கொண்டு போகும். நீங்கள் எங்கேயாச்சும் தேவையில்லாமல் மாற்றினீங்கன்னா ஒரு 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 நார்மலாக போகக்கூடிய விஷயத்தை நீங்கள் க கட் பண்ணி விட்ட மாதிரி அது அதுவுமே ஒரு விதி தான். இருந்தாலும் அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு அதோட போராடணுன்ற உங்களுக்கு விதி. இயற்கையாக போகிறத விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களை ஸ்மூத்தாக கொண்டு போயிடும்.
பிரியா அப்படிங்கிற பேர்ல ஆரம்பிச்சு இடையில நிறைய பேர்கள் சொன்னீங்க. முன்னாடி இருந்தாலும் சரி பின்னாடி இருந்தாலும் சரி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பேரை மாத்துறதுனால எதுவும் மாறப்போதாது, இதுதான் விதி, அதை ஏத்துட்டு வாழ பழகுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நிச்சயமா அதை பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.